எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
அனைவருக்கும் வணக்கம். கட்டகம் ஏழு, நேரம். நான்கு மற்றும் ஐந்தாம் வகுப்பு மாணவர்களுக்கான கற்றல் விளைவுகளும் பாடநூல் ஒருங்கிணைப்பிற்கான பக்க எண்களும் வகுப்பு வாரியாக தனித்தனியே கொடுக்கப்பட்டிருக்கு. செயல்பாடு ஒன்று, கடிகார நேரம். இச்செயல்பாடானது இரு வகுப்பு மாணவர்களுக்குமானது. நுழையும் முன் பகுதியில் மாணவர்களிடம் கடிகாரத்தில் எத்தனை முள்கள் உள்ளன, நகராத முள் கடிகாரத்தில் இருக்கின்றதா போன்ற கடிகாரம் தொடர்பான பல்வேறு வினாக்களை கேட்டு கலந்துரையாடணும். இதனைத் தொடர்ந்து கருத்துருவாக்க தருணம் பகுதியில் கடிகார மாதிரியில் நிமிட முள்ளையும் மணிமுள்ளையும் வைத்து நகர்த்தி காட்டி கடிகாரத்தில் ஒரு மணி நேரம் எவ்வாறு நகர்கிறது என்பதை மாணவர்களுக்கு உணர்த்தணும். தொடர்ந்து தரையில் ஒரு மாதிரி கடிகாரத்தினை வரைந்து ஐந்தின் மடங்குகள் எழுதப்பட்ட எண் அட்டைகளை ஒவ்வொரு மாணவரின் கைகளிலும் கொடுத்து ஒவ்வொருவரையும் ஐந்தைந்து முறை குதிக்க செய்து கடிகார நேரத்தை மணிகள் மற்றும் நிமிடங்களுக்கு துல்லியமாக அறிந்து பயன்படுத்த தெரிந்து கொள்ளும் வகையில் செயல்பாட்டை மேற்கொள்ளணும். அப்பொழுது கால் மணி நேரம், அரை மணி நேரம், முக்கால் மணி நேரம், ஒரு மணி நேரம் ஆகியவற்றிற்கான நிமிடங்களையும் விளக்கணும்.